The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X200 FE. Pre-book now.
நாயை பார்த்து பயந்து ஓடாதீங்க. நாய்க்கு ஏதாவது பிஸ்கட் போடுங்க. அதை வந்து அது கூட கைண்டாக இருங்க. எனக்கு பயமாக இருக்குங்க. நான் உங்களால் லவ் பண்ண முடியும்.
நாய்கள் பாவம் இல்லை. இப்போ உங்களால் கூட பேச முடியுது. நீங்கள் கூட என்ன இப்படி நாய் கடிச்சிருச்சு, எனக்கு இப்படி கஷ்டமாக இருக்குன்னு உங்களால் சொல்ல முடியுது. நாய் துரத்துதுன்னு சொல்ல முடியுது. நான் பசிக்குதுன்னு அதால் சொல்ல முடியுமா?
உலகத்தில் நடக்கிற ரேபிஸ் மரணங்களில் 50% இந்தியா. 2.5 லட்சத்துக்கும் மேற்பட்ட நாய்க்கடி கடந்த 6 மாதத்தில் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. கேரளாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த 6 மாதத்தில் ரேபிஸ் ஊசி போட்டே 3-4 குழந்தைகள் இறந்துருக்காங்க. பிரச்சனை நாய்க்கடி, ரேபிஸ், சாவு அது மட்டும் இல்லை. நீங்கள் தெருநாய்களை கட்டுப்படுத்துறதுல இந்த கருத்தடைங்கிறது இருக்கு இல்லையா, அது நாயை பிடிச்சிட்டு போய் அதுக்கு சர்ஜரி பண்ணி அது அந்த தெருவில் கொண்டு வந்து திருப்பி விடணும். இந்த வேலை ப்ராக்டிக்கலாக கடினமானது. அதை நீங்கள் ரொம்ப பெரிய அளவில் செய்ய முடியாது. கருத்தடைக்கும் கூட இவங்க சொல்கிற விதிப்படி பரவலாக கருத்தடை மையங்கள் அமைக்க முடியாது. இந்த கருத்தடையில் 10 வருஷம் அனுபவம் இருக்கிற டாக்டர் வேணும் அப்படின்னு ஒரு விதி இருக்குது. நாய்க்காக பேசுகிறதுக்கு அவர்கள் குரல் வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போகிறதுக்கு வழி இருக்குது. நாயை சுடுறதுக்கு ஆளை கூட்டிகிட்டு வந்து இன்னொருத்தர் மேலே பட்டு இப்போ ஒரு கேஸ் ஆச்சு. அதே போல் ஜனங்கள்லாம் வந்து வெறி நாயின்னு சொல்லி துரத்தி இது பண்ணது. ஒரே நாய் வந்து ஒரு நாள் காலையிலக்குள்ளே 15-20 பேரை கடித்த ரெக்கார்ட்லாம் இருக்குது. நம்ம பழைய செய்தியை டக்கு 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 டக்குன்னு மறந்துடுறோம். இதை இந்த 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 பிரச்சனையில் சம்மந்தப்பட்டது 2 தரப்பு, பாதிப்பு இல்லை. சம்மந்தப்பட்டது 2 தரப்பு, தெருநாய்கள் தரப்பு ஒன்று, பாதிக்கப்படுற மக்கள் தரப்பு ஒன்று. 2 பேருக்கும் நியாயமான தீர்வு அப்படின்னு ஒன்று இல்லைன்னா.
உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருக்கக்கூடியவர் மனநல ஆலோசகர் வில்லவன் ராமதாஸ். வணக்கம் சார்.
வணக்கம்.
நாய்களால் பொதுமக்கள் கடும் துன்புறுத்தலுக்கு ஆளாகிற செய்திகள் நாள்தோறும் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி தினந்தோறும் ஏதோ ஒரு செய்தி தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு இடத்துல குழந்தைகளோ இல்லை பெரியவங்களோ நாய்க்கடியால் பாதிக்கப்படுறது, ஏன் உயிரிழக்கிற வரைக்குமான செய்திகள்லாம் கூட வருது. சமீபமாக ஏன் இவ்வளவு ஒரு நிலை? அதில் ரெண்டு பக்கமாக சமூகம் பிரிஞ்சிருக்கிறதும் பார்க்க முடியுது, ஆதரவு எதிர்னு. அந்த மனநிலை எப்படிப்பட்டது?
காரணம்னு பார்த்தா நடுவில் எந்த விதமான நாய்களை கட்டுப்படுத்துறதுக்கான எந்த மெக்கானிசத்தையும் உருவாக்காமல் நாயை கொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு தீர்ப்பு வந்தது இல்லையா, இந்த விலங்கு நல ஆர்வலர்களுடைய தீர்ப்பு. அதிலிருந்து தான் இந்த பிரச்சனை அதிகமாகுது. உலகத்தில் நடக்கிற ரேபிஸ் மரணங்களில் 50% இந்தியா. 40,000 உலகத்தில் நடக்குதுன்னா 20,000 இந்தியாவில் நடக்குது. பட் இன்னொரு விஷயம் கவனிக்கணும், இந்தியா தான் அந்த அண்டர் ரிப்போர்ட்டிங்கில் ஃபஸ்ட்டு இருக்கிற நாடு உலக அளவில்.
ரிப்போர்ட் ஆகாமலே நம்ம தான் 50%.
ஆமாம், இந்த உத்தரப்பிரதேசத்தில் எதனால் சாவுறோன்னு தெரியாமல் நார்த் ஈஸ்ட் வரைக்கும் யூபியில் இதுலன்னு எல்லா இடங்கள்லையும் கிராமப்புறங்களில் அல்லது நகர்ப்புறங்கள்லேயே கூட அதை பற்றின அக்கறை எதனாலன்னு தெரியாமல் நாய் வந்து வெடுக்குன்னு கடிச்சிருந்தா தான் பிரச்சனை.
ஓகே.
லேசாக பல்லு பட்டு இருந்துச்சுன்னா அது நாய் கடின்னு கூட தெரியாமல் இருந்திருக்கும், அது கடின்னு கூட கன்சிடர் பண்ணாமல்.
ஒரு வாரம் 10 நாள் கழிச்சுன்னா கூட பெருசாகவும் தெரிஞ்சிருக்காது.
ஆமாம்,
என்னைக்கோ கடிச்சது, அதுக்கப்புறம் அவங்க நார்மலாக.
பூனை பிராண்டி ரேபிஸ் வந்து இறந்தவங்க உண்டு.
ஓகே.
இந்த மாதிரி சிக்கல் இருக்கும்போது அண்டர் ரிப்போர்ட்டிங் அதை ஒரு நம்ம க்ரைட்டீரியா வச்சாலும் கூட இந்த 20,000 விட குறைஞ்சபட்சம் 50% அதிகமாக தான் இருக்கணும்.
ம் ம்
ஸோ இந்த நாய்களை கட்டுப்படுத்துறதுல 2.5 லட்சத்துக்கும் மேற்பட்ட நாய்க்கடி கடந்த 6 மாதத்தில் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு.
ஓகே.
அதில் ஒரு பிரச்சனை என்னென்னா, நீங்கள் எல்லாருக்கும் ஊசி போட்டாலும் கூட 100% ஊசி போட்டாலும் கூட அது வந்து 100% பர்ஃபெக்டாக தடுப்பூசி வேலை செய்யும்னு உத்தரவாதம் கிடையாது. ஏன்னா தஞ்சாவூரில் ஒரு கேஸு, வருமான வரித்துறை அதிகாரியோட மனைவி வீட்டில் இருக்கிற வீட்டில் வளர்த்த நாய் கடிச்சு அவங்க வந்து அட்மிட் ஆகிறாங்க.
ஓகே.
ஆனால் நாய்க்கு தடுப்பூசி போட்டிருக்கு, ரேபிஸ் அதுக்கு வரக்கூடாதுன்னு நாய்க்கு தடுப்பூசி போட்டிருக்கு.
ஆ. ம் ம்
நாய் செல்லமாக வந்து கையை கடிச்சதுனால இவங்களும் தடுப்பூசி போட்டிருக்காங்க. பட் அந்த நாய்க்கு போடுற ஊசியிலையும் ஒரு சிலது மிஸ் ஆகலாம், மனிதர்களுக்கு போடுறதுலையும் மிஸ் ஆகலாங்கும் போது ரெண்டோட அந்த அந்த லூப் ஹோலும் ஒருத்தருக்கு ஒர்க் அவுட் ஆகி அவங்க இறந்து போகிறாங்க.
ம். ஓகே.
ப்ராப்ளம் என்னென்னா, அவர்களுக்கு தெரியும் தான் சாக போகிறோங்கிறது, அந்த நோய் வந்தால் தீர்க்க முடியாதுன்னு தெரிஞ்சிடும். ஒன்ஸ் ரேபிஸ்ன்னு ஐடென்டிஃபை பண்ணால் ரூமில் போட்டு ஒரு ரூமில் தனியாக அடைச்சிருவாங்க, இது இருக்கும். இது எவ்வளவு கொடூரமானதுன்னா, ஒருத்தர் தேனியில் இருக்கிற ஒரு பையன் மாடியில் மேலேருந்து கூரை மேலேருந்து பூனை மேலே விழுந்து கடிச்சிருச்சா இல்லை பிராண்டிருச்சான்னு தெரில. பூனை தானே விழுவுது அப்படின்ட்டு நமக்கு தான் தெரியாதுல்ல, பூனை வவால் கடிச்சு கூட ராபிஸ் வரலாம், நமக்கு அதெல்லாம் தெரியாது. பட் பூனை கொஞ்சம் ப்ரிவலன்ஸ் கொஞ்சம் குறைவு, பூனை தானேன்னு அவர் விட்டுட்டார்.
ம்.
அந்த தண்ணி தாகம் எடுக்குது, ஒரு மாதிரி பிஹேவியர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறதுனால தண்ணியை கண்டா பயமாக இருக்குது, பிஹேவியர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு உடனே ஹாஸ்பிட்டல் போகிறாங்க, ரேபீஸ்ன்னு கண்டுபிடிக்கிறாங்க.
ஓகே.
அவரை வந்து ஐசோலேட் பண்ணின உடனே அந்த ரூமில் பெட்ஷீட்டை வச்சு தற்கொலை பண்ணி, பெட்ஷீட் போட்டு தற்கொலை பண்ணிக்கிறார்.
ஓகே.
ஏன்னா இனி வந்து பிழைக்க வாய்ப்பு இல்லைன்னு தெரியும். அப்படி யோசிச்சா நம்ம வந்து லட்சக்கணக்கான நாய்க்கடி வந்து தமிழ்நாட்டில் மட்டும் 6 மாதத்தில் இந்தியாவில் பாப்புலேஷனில் ஒரு 6% இருப்போம் நம்ம, 6% இருக்கிற ஒரு மாநிலத்தில் 2.5 லட்சத்துக்கு மேற்பட்ட நாய்க்கடிகள் இருக்குது அப்படின்னா ஒட்டுமொத்த இந்தியாவும் கனெக்ட் பண்ணுங்க.
ம்.
இது இப்போ இதுக்கு இந்த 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 நம்பரை நம்ம மல்டிப்ளை பண்ணோன்னா அது எவ்வளவு, அதோட ட்ராஜடி எவ்வளோ இதுன்னு தெரியும். பிரச்சனை நாய்க்கடி, ரேபிஸ், சாவு அது மட்டும் இல்லை, ஈவன் டிராஃபிக் ஆக்சிடெண்ட்டில் சாகுறோம், அதெல்லாமே சாகுறோம். பட் அது உருவாக்குகிற பேனிக் இருக்குல்ல, நாய்க்கடியோட விக்டிம் யாருன்னு சொன்னால் மோஸ்ட் ப்ராபப்ளி குழந்தைங்க,
ம்.
ரொம்ப சின்ன பசங்க. நீங்கள் எந்த இதுலையும் எடுத்துக்கோங்க, ரொம்பவும் சின்ன பசங்க தான் அதில் வந்து ஈஸியாக மாட்டுவாங்க. ஏன்னா அவங்க தான் பயந்து ஓடுவாங்க. பெரியவர்கள் அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் வந்து எதிர்த்து நிற்கலாம், ஏதோ ஒன்று செய்யலாம், இல்லை கல் எடுத்து அடிக்கிற அளவுக்கு நமக்கு அது நம்மளோட அந்த வேலை செய்யும், நம்மளுடைய அறிவு.
ம்.
அவங்களுக்கு ரிஃப்ளெக்ஸ் மட்டும்தான் வேலை செய்யும், ஓடுவாங்க. ஓடும்போது தான் ஆக்சிடென்ட்ஸ், நாய் குறுக்க விழுந்து நடக்கிற ஆக்சிடென்ட்ஸ், இதெல்லாம் கணக்கு போடு. இதோட ஒட்டுமொத்த டேமேஜை நம்ம கணக்கு பண்ணோம்னா நாய்க்கடி விஷயத்தில் எவ்வளவு இந்தியா வந்து ஒரு பொதுவான ஒரு அலட்சியத்தில் இருக்குன்னு நமக்கு தெரியும். ப்ராப்ளம் என்னென்னா, நாய்க்காக பேசுகிறதுக்கு அவர்கள் குரல் வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போகிறதுக்கு வழி இருக்குது. உங்களுக்கு எனக்கு தான் ஆள் இல்லை.
ஓகே.
சாதாரண குழந்தைங்க தானே, அவங்களுக்கு கேட்பார் கிடையாதுல்ல.
ம். ம். ம்.
குழந்தைங்க பாதிக்கப்படுதுங்கிற அந்த இதுவே இல்லை. இவங்களுக்கு இந்த ஐடியாலாம் இம்போர்ட் பண்ணுற அமெரிக்காவில் 1980 வரைக்கும் வருஷம் 30 லட்சம் நாயை கொண்டுட்டு தான் இருந்தாங்க. அது ஓரளவு கட்டுப்பாட்டுக்கு வந்த பிறகு அந்த மெயின்டெனன்ஸ் இப்போவும் அது உண்டு பழக்கத்தில்.
ம்.
பீட்டர்லாம் அதான் பண்ணுறான். 15 நாள் கொண்டு போய் வச்சுருப்பாங்க. ஆள் யாரும் கிளைம் பண்ணனா கருணை கொலை தான் பண்ணிவிடுவாங்க.
கருணை கொலை பண்ணிடுவாங்க.
ஆமாம்
என்ன சார், தெருவில் இருக்கிற நாய் எதுவும் பண்ணக்கூடாதுன்றாங்க.
ஆமாம், அவன் தான் இங்கே வந்து உட்காந்துட்டு என்ன பண்ணுறான்னா, நீ மாடு பிடிக்கக்கூடாது, யானையை தொட மாட்டாங்க இவங்க.
ம்.
அது என்ன என்னன்னு தெரியும். கோயில் யானையை தொட மாட்டாங்க. கோயில் யானையை பற்றி அதை அது பெருசாக அலட்டிக்க மாட்டாங்க.
அதுக்கு கருணை கிடையாது. அதன் மீது கருணை கிடையாது.
அதன் மீதெல்லாம் கிடையாது. அதை நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம், காட்டில் இருக்க வேண்டியதை பண்ணலாம். பட் இங்கே அதை வரமாட்டாங்க. இது வந்து பல கபடத்தனம். அது முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, நம்ம இப்போ ரொம்ப இரக்கமில்லாமல் இதை பகுப்பாய்வு செஞ்சோன்னா, நாய்களோட வெல்ஃபேர் அப்படிங்கிறதுக்காக கோடிக்கணக்கில் செலவு பண்ணி கேஸ் நடத்த இந்தியாவில் ஆட்கள் உண்டு. சாதாரணமாக இதில் பாதிக்கப்படுறது குழந்தைங்க. அதுவும் எங்கெங்கேயோ இப்படி ஒரு ஏதோ ஏதோ ஒரு மூலையில் தான் நடக்குது. கேரளாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த 6 மாதத்தில் ரேபிஸ் ஊசி போட்டே 3-4 குழந்தைகள் இறந்துருக்காங்க.
ம்.
ஊசி போட்டவர்களும் கூட. அது வெறுமனே ஊசி மட்டும் இல்லை, அதுக்கு இல்லாமல் இன்னொரு வேற ஒரு ஊசியும் போடணும், இம்யூனோகுளோபுலின் நினைக்கிறேன், அந்த ஊசி போடணும். அது ப்ரைவேட்டில் போனீங்கன்னா அது ஒரு தனி செலவு அது. ஸோ கொஞ்சம் லேட் பண்ணுறது அல்லது கடிதானான்னு கன்ஃபார்ம் பண்ணாமல் விடுறது. அதோட ப்ரொசீஜர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 மணி நேரம் தண்ணியை திறந்து விட்டு அந்த தண்ணியில் காலை கழுவணும், அதன் பிறகு இந்த ஊசியெல்லாம் போடணும். இது எவ்வளோ பேருக்கு தெரியும், எவ்வளோ பேருக்கு இது பாசிபிள், இது எதுவுமே நமக்கு தெரியாது. வெளியூர் போயிருக்கும்போது இது நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு நாள் 2 நாள் டிலே பண்ணலாம். ரிஸ்க்குக்கான வாய்ப்பு வந்து பரிபூர்ணமாக இருக்குது. ஆனால் அது அது ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு ப்ராக்ரஸிவாக பெருசாக எதுவும் நடக்கலை. பெரிய தடை எதுன்னு சொன்னால், நாய்களை வந்து நீங்கள் கொல்லக்கூடாதுங்கிறது இருக்குல்ல, கட்டுப்படுத்துறதுல அந்த கொல்லக்கூடாது, கருத்தடை மட்டும் செய்யணும் அப்படிங்கிற விதி தான் எனக்கு தெரிஞ்ச பெரிய பிரச்சனைன்னு நினைக்கிறேன்.
ஸோ நாய்கள் மீது கருணை கொண்டு அது கொல்லப்படக்கூடாதுன்ற எடுத்த அந்த நடவடிக்கைங்கிறது இன்னைக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கா?
ஆமாம், கோடிக்கணக்கில் ஆயிருக்கும்ல.
ஆனால்
நீங்கள் தமிழ்நாட்டில் மட்டும் வருஷத்துக்கு 5 லட்சம் நாய்க்கடிகள்னு சொன்னால்,
ம்.
அப்போ இந்தியா முழுக்க கணக்கு போடணும். இன்ட்டு 20 தான் நம்ம போடணும்.
ம்.
நேர்மையாக கணக்கு போட்டோம்னா இன்ட்டு 20. அப்படி இன்ட்டு 20 போட்டோன்னா என்ன ஆகுது, வருஷத்துக்கு எவ்வளோ போய் எங்கே போய் நிற்கும்னு யோசிச்சு பாருங்க.
ம்.
5 லட்சம், ஒரு 5%க்கு 5 லட்சம்னு சொன்னால் 1 கோடிக்கு வந்துடணும் கணக்கு போட்டு பார்த்தோன்னா.
ம்.
அண்டர் ரிப்போர்ட்டிங் கணக்கு போட்டோன்னா அது இன்னும் மோசமாக இருக்கும்.
ம்.
அதனோட சைடு எஃபெக்டை பற்றி அது அதனால் வர்ற பேனிக்கு, நீங்கள் ரோடை நீங்கள் வாக்கிங் போக முடியாது, ஒரு பிரச்சனை. எவ்வளவோ பேர் சொல்கிறாங்க அது வர
இல்லை சார், கருத்தடையெல்லாம் பண்ணி தானே திருப்பி விடுறாங்க, பிடிச்சிட்டு.
இல்லை அது எவ்வளவுக்கு பாசிபிள்? நீங்கள் அதுக்கு கருத்தடைக்கும் கூட இவங்க சொல்கிற விதிப்படி பரவலாக கருத்தடை மையங்கள் அமைக்க முடியாது.
ம்.
இந்த கருத்தடையில் 10 வருஷம் அனுபவம் இருக்கிற டாக்டர் வேணும் அப்படின்னு ஒரு விதி இருக்குது. ஒருவேளை அந்த கருத்தடை அதுக்கு கொண்டு போயிட்டு அந்த நாய் செத்து போச்சுன்னு சொன்னால் உடனே NGO வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த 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 சென்டர் இழுத்து மூடுற மாதிரி ஆகும்.
ம்.
அதுவும் நடந்திருக்கு. ஸோ சாத்தியமே இல்லாத ஒரு தீர்வை நீதித்துறை மூலமாக கொண்டு வந்துட்டு நாம் வந்து ஒரு ஒரு ரிசல்ட் எதிர்பார்க்குறோம்.
இல்லை, எப்படி இப்போ கொஞ்சம் ஆய்வுகள்லாம் செஞ்சு அப்படிதானே கொடுத்துருப்பாங்க இப்போ எல்லா ஒப்பீனியன்லாம்.
இல்லை இல்லை, அப்படி ஒன்று நடந்த மாதிரி தெரியல. அப்படி நடந்துருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த நம்பர் உங்களை பயமுறுத்திருக்கணும். இது இந்த விவாதம், அடிப்படை விவாதம் ரொம்ப சிம்பிள். நீங்கள் ரெண்டு தரப்பு பாதிக்கப்படுது. இந்த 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 பிரச்சனையில் சம்மந்தப்பட்டது ரெண்டு தரப்பு, பாதிப்பு இல்லை, சம்மந்தப்பட்டது ரெண்டு தரப்பு. தெருநாய்கள் தரப்பு ஒன்று, பாதிக்கப்படுற மக்கள் தரப்பு ஒன்று. ரெண்டு பேருக்கும் நியாயமான தீர்வு அப்படின்னு ஒன்று இல்லைன்னா எந்த எந்த பகுதிக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு கிளாஷ் வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
எஸ், ஆப்வியஸ்லி பாதிக்கப்பட்ட மக்கள் தானே.
அப்படி இருக்கணும். ஆனால் அந்த மாதிரி இல்லை.
ம்
டிமானிட்டைசேஷன்லேயே அதான் ஆச்சு. விலை கொடுக்க போகிறது மக்கள்னு இருந்தது, மக்கள் தலையில் தான் அது விடுஞ்சு. அது அது ஒரு அந்த அந்த சுமையை வந்து மக்கள்கிட்ட தள்ளுறதுக்கு இது இல்லை. பட் இங்கே வந்து அந்த சென்டரை வந்து நீங்கள் தெருநாய்களை கட்டுப்படுத்துறதுல இந்த கருத்தடைங்கிறது இருக்கு இல்லையா, அது நாயை பிடிச்சிட்டு போய் அதுக்கு சர்ஜரி பண்ணி அது அந்த தெருவில் கொண்டு வந்து திருப்பி விடணும்.
ம் ம்
இந்த வேலை ப்ராக்டிக்கலாக கடினமானது. அதை நீங்கள் ரொம்ப பெரிய அளவில் செய்ய முடியாது. இன்னொன்று, நாய்களை கொண்டு போய் நீங்கள் ஷெல்டர், தெருநாயை கொண்டு போய் நீங்கள் ஒரு ஒரு இடத்துல அடைச்சி வைக்க முடியாது. அதுக்கு அது அது அதோட இயல்புல இருக்காது அது. அப்போ என்னன்னு சொன்னால், நாம் வந்து டெஸ்ட் பண்ணப்படாத ஒன்றை வந்து நாம் முயற்சி எடுக்கிறோம். அதோட ரிசல்ட் என்னாச்சு? இன்னொரு பிரச்சனை என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே போய் செத்து போச்சுன்னு சொன்னால் அது நடத்துகிறவங்களுக்கு சிக்கல் வரும். அண்ட் அவர்கள் எதிர்பார்க்கிற தகுதியில் கால்நடை மருத்துவர்கள் கிடைக்கிறதே கஷ்டம். ஸோ நீங்கள் நாய்க்கு கருத்தடை மையங்கள் ஒரு ஒரு மாவட்டத்துக்கு ஒரு 4-5 வச்சா தான் நீங்கள் ஓரளவு கட்டுப்படுத்த முடியும். அப்படி இருக்கும்போது அந்த சென்டர் வந்து நிறைய வைக்க முடியலன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் சாத்தியமே இல்லாத ஒரு மெடிக்கல் காலேஜுக்கு இதே மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கும். 20 ஏக்கர் நிலம் இருக்கணும் அப்படின்னு ஒரு விதி உண்டு. 20 ஏக்கர் நிலம் இருக்கணும் அப்படின்னு ஒரு விதி இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் வந்து நகர்ப்புறங்களில் அதை நீ கட்டவே முடியாது.
ம்
மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலில். அதை டாக்டர் தேவி ஷெட்டி அவர் தான் சொன்னார். நான் இது உலகத்தில் இருக்கிற உலகத்தில் இல்லாத பல இடங்கள்ல இல்லாத பெஸ்ட் ஃபெசிலிட்டியை நான் இந்த இடத்துல கொண்டு வந்திருக்கேன். இது ஹாஸ்பிட்டலில் கிட்டத்தட்ட நர்ஸ் மட்டும் 7000 8000 பேர் அங்கே வேலை பார்க்குறாங்க.
ம்
அந்த ஹாஸ்பிட்டல் அவர்களால் வந்து இந்திய சட்டப்படி ஒரு மெடிக்கல் காலேஜ் அவங்க கட்ட முடியாது.
ம்
ஏன்னா அந்த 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 அளவுக்கான நிலம் அவங்கள்ட்ட கிடையாது. ஸோ இந்த மாதிரி ப்ராக்டிக்கலாக செயல்படுத்த முடியாத பல விதிகள் இருக்குன்றார். இங்கேயும் அது பொருந்தது. அது ஈஸியாக தள்ளி விட்டுறோம்.
ம்
நம்மளுக்கு வந்து நம்ம என்னென்னு சொன்னால், யாரால் உரத்து பேச முடியாதோ, யாரால் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸை நடத்த முடியாதோ அவங்கள வந்து தள்ளி விட்டுறதுங்கிறது நமக்கு ரொம்ப இயல்பாக இருக்குது.
நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. இது சாதாரணமாக சோஷியல் மீடியாவை திறந்தாலே தெரியுது, எல்லாரும் அதிருப்தி கொண்டிருக்காங்க, நடமாட முடியலன்றாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
நாயை வச்சு நிறைய ஜோக்ஸ், மீம்ஸ் எல்லாம் பார்க்குறோம்.
வருது
எதுக்கு சும்மா துரத்துற, எதுக்கு சும்மா கடிக்கிறேன்னு அந்த மாதிரிலாம். அப்படிங்கும்போது காமன் பீப்புள் மைண்ட் செட் ஒரு பக்கம் இருக்குதுன்னா அதுக்கு எதிராக இன்னொரு பக்கத்தில் ஆப்வியஸ்லி அப்படி இருக்க முடியாதுல்ல. கவர்மெண்ட்டே ஐயோ இவ்வளோ பேர் இப்படி பேசுகிறாங்க, அப்போ இதுக்கு ஃபேவராக நடப்போம்னு இருக்கும்ல.
இருக்கும் தான். இல்லை, தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் கூட ரீசெண்டாக ஒரு கூட்டம் முதல்வர் தலைமையில் நடந்து சில இதெல்லாம் கொடுத்தாங்க. ஆனால் உங்களுக்கு அந்த தடை இருக்குல்ல. பெங்களூரில் முன்பு வந்து நாய்களை, பெங்களூரோட கிளைமேட்டுக்கு ரொம்ப நாய் பிறக்கிற நாய்க்குட்டிகளில் 75% செத்து போயிடுது.
ஓகே.
ஒருவேளை அந்த சர்வைவல் ரேட்டு அப்படியே தலைகீழாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இங்கே பாதிக்கு பாதி பேர் கடி வாங்கிட்டு தான் வாழ்க்கையை நடத்துகிற மாதிரி இருக்கும்.
ம் ம்
20 நாய் 30 நாய் துரத்துற கதைகள்லாம் வந்து நீங்கள் பல ஊர்களில் இருக்குது. சிசிடிவி கூட்டமாக.
கூட்டமாக சேர்ந்து வேட்டையாடுற மாதிரி.
ஆமாம், அதோட பிஹேவியரும் முன்பை விட மாறி இருக்க மாதிரி இருக்குது. அந்த குப்பையை கொண்டு அந்த ப்ராப்பரான அந்த நகர்ப்புறங்களை வந்து க்ளீனாக வச்சுக்கிறது, சாப்பாடை வந்து ரோட்டில் கொட்டாமல் இருக்கிறது, இதெல்லாம் இருந்தாலும் கூட ஓரளவு கட்டுப்பாட்டில் இருக்கலாம்.
ம்
பட் அந்த ஒரு பழக்கமும்
எங்க சார் தேடி போய் நாய்களுக்கு சாப்பாடு வைக்கிற பழக்கமே இருக்கே.
வைக்க. ஆமாம், வைக்க.
தெருநாய்களுக்கு வீட்டிலேருந்து சமைச்சு எடுத்துட்டு போய் நாய்களுக்கு, தெருவில் இருக்கிற நாய்களுக்கு நீங்கள் சாதாரணமாக குப்பையை கொட்டுறது, குப்பையாக சாப்பாடை வேஸ்ட் பண்ணுறது சொல்கிறீங்க, அதை சாப்பிட்டு அது பெருகிடும்னு.
ஆமாம், சமைச்சு எடுத்துகிட்டு போய் ஆ
பர்பஸ்ஃபுல்லாகவே பாவம் கருணை கொண்டு தெருநாய்களுக்காக போய்
போடுறாங்க. இல்லை இல்லை, அது எனக்கு அது ஒரு குழப்பம் என்னென்னா, ரைட், நான் அவங்க அந்த சைடு நிற்கிறாங்க, நம்ம இந்த பக்கம் நிற்கிறோன்னு. நம்ம யாரோட கவலை யாருக்கு பெருசாக தெரியுதுங்கிறதான் விஷயம்.
இல்லை, நாய்கள் பாவம் இல்லை. இப்போ உங்களால் கூட பேச முடியுது, நீங்கள் கூட என்ன இப்படி நாய் கடிச்சிருச்சு, எனக்கு இப்படி கஷ்டமாக இருக்குன்னு உங்களால் சொல்ல முடியுது, நாய் துரத்துதுன்னு சொல்ல முடியுது. ஆனால் பசிக்குதுன்னு அதால் சொல்ல முடியுமா? நாய் அது கூட சொல்ல முடியாதுல்ல. அப்போ அதுக்கு தான் நம்ம கேர் அதிகமாக எடுத்துக்கணும்னு சொல்கிறாங்க.
இல்லை, இந்த லாஜிக்கு எனக்கு பதில் இல்லை. ஆனால் 2 பேரில் யாரை பலி கொடுக்கறது அப்படிங்கிறதான் கடைசின்னு வச்சுக்கோங்களேன். வேற என்ன பதில் இருக்கும்? நான் கேட்குறது, இங்கே பாதிக்கப்படுறதுங்கிறது மில்லியன் கணக்கில் மக்கள் நாய் கடிக்க ஆளாகிறாங்க. அதனால் சாலையை பயன்படுத்த முடியாத அளவுக்கு பயப்படுறாங்க. நீங்கள் நாய்க்கு பயப்படுறவனோட அவனோட அந்த அந்த சைடை வந்து கேட்டு பார்த்தா தான் தெரியும். பலர் செலவு பண்ணிவிட்டு இதனால் நடந்து போகாமல் செலவு பண்ணிவிட்டு, நான் அப்படி தான் ஆட்டோவில் போகிறேன். நைட்டு லேட் ஆச்சுன்னா எனக்கு சும்மா நடந்து போகிற தூரத்துக்கு நான் வந்து தேடி பிடிச்சி அந்த தூரத்துக்கு வரவும் மாட்டாங்க. ஆட்டோவில் சமயத்தில் அது போகிற வீட்டுக்கு விடிய காலையில் 15-20 வருஷமாக எனக்கு பழக்கம், நாய் பயம் கொஞ்சம் ஜாஸ்தி. அதனால் என்ன பண்ணுவேன்னா, சீக்கிரம் பஸ்ஸு போய் சேர்ந்துருச்சுன்னா பஸ் ஸ்டாண்டில் 1.5 மணி நேரம் உட்காந்து ஜனங்க நடமாட்ட ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் நான் வீட்டுக்கு போகிறது, எது சொந்த வீட்டுக்கு போகிறது, இந்த வேலையை கூட சொல்கிறேன். இதை மாதிரி ஒரு பழக்கம் இருக்குது. அடுத்ததாக ஏதாவது இந்த ரேபீஸோட ஊசி போட்டவங்களும் இறந்து போகிறாங்கங்கிற ஒரு இது இருக்கு இல்லையா?
ஒரு நாய் அந்த இதுக்காக உங்கள் பழக்க வழக்கத்தையே மாற்றிக்க வேண்டிய தேவை நிறைய மக்கள்.
அந்த ஆமாம், லைஃப் ஸ்டைல். நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் வயசானவங்கள நிறைய பேர் அவங்க வந்து போய் வண்டி எடுத்துகிட்டு போய் ஒரு பார்க்கில் வாக்கிங் போக முடியாது. தான் தெருவில் வாக்கிங் போகலாங்கும் போது கூட அது ஒரு பயமாக இருக்குது பலருக்கும். அது ஒரு தினசரி வாழ்க்கையை அது.
இல்லை சார், புரியுது. நாய்கள் பாவம்னு நினைக்கக்கூடியவங்க சொல்ற வாதம் இன்னொன்று, சும்மாலாம் அது கடிக்காது, சும்மாலாம் அது துரத்தாதுன்றாங்களே.
ஆனால் நாய்க்கடியை விட இவங்க வந்து நாயை பற்றி இவங்களுக்கு அதுக்கு வக்கீல் வேலை பார்த்துட்டு வரும்போது பேசுகிறது தான் இன்னும் எரிச்சலாக இருக்குது. என்னென்னா, நாயை பார்த்து பயந்து ஓடாதீங்க, நாய்க்கு ஏதாவது பிஸ்கட் போடுங்க, அதை வந்து அது கூட கைண்டாக இருங்க. எனக்கு பயமாக இருக்குங்க. நான் உங்களால் லவ் பண்ண முடியும், அதுக்கு உங்களுக்கு என்ன பயம் இல்லை. எனக்கு அது பயமாக இருக்குங்கும் போது நாயை நான் வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நாய்களால் ஒருத்தன் பயப்படுறாங்கிறத நம்மளை விட பெட்டராக கண்டுபிடிக்க முடியும். பயப்படுறவனை தான் அது துரத்தும். அண்ட் மோர் ஓவர்
அதான் பயப்படாதீங்க.
இப்போ குழந்தைக்கு போய் சொல்லுவீங்களா? 6-7 வயசு குழந்தைக்கு உங்கள் குழந்தை ரோட்டை பாவிக்க முடியாத அளவுக்கு இந்த சூழல் ஜாஸ்தி ஆகுதுன்னு சொன்னால், இல்லைன்னா வேற ஒன்று, இவங்க ஏதாவது ஒரு மூமெண்ட் நாய்க்கு கருத்தடை செய்வதற்கு இந்த சப்போர்ட்டுக்கு வர்ற ஆர்கனைசேஷன்ஸ் இருக்காங்கல்ல, பீட்டாவோ இவங்கெல்லாம், இவங்க நாய் கருத்தடைக்குன்னு ஏதாவது ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்களான்னு பாருங்க. ஏதாவது பிரச்சனை வருதான்னு பார்க்கறதுக்கு வேணால் வருவாங்க. அங்கே ஏதாவது ஓட்ட உடசல் இருக்குது, அங்கே ஏதாவது நாய் செத்து போயிருக்கா அப்படின்றத வேணால் பார்க்க வருவாங்களே தவிர, இதை இல்லை இதுக்கு இதான் தீர்வு அல்லது இந்த கருத்தடையை தவிர வேறு ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கன்ஸ்ட்ரக்டிவாக அவர்கள் எதற்கும் வந்ததே கிடையாது. நான் இதில் சமரசத்துக்கெல்லாம் இல்லை, நேரடியாகவே குற்றம் சாட்டுறேன். அவங்க இந்த மாதிரியான ஒரு தீர்வுக்கு வந்ததே கிடையாது. அவங்க அதிகபட்சம் என்ன சொல்கிறாங்கன்னா, அனுசரிச்சு போ புருஷன்.
சார், எவ்வளோ வருஷமா மனித நாகரிகம் உருவாகினதுல நாயோட பங்கு பெருசு இல்லை.
ஆமாம்,
அவங்க நாய்களினுடைய சப்போர்ட் சிஸ்டம் நமக்கு எவ்வளோ காலத்துக்கு பயன்பட்டுருக்கு. இப்போ திடீர்னு நம்ம நகரமயமாக்கிட்டோம் போ அப்படின்னு நம்ம அதை இது பண்ணிட முடியாதுல்ல. நம்மளோட பழகி வந்துருச்சு இல்லை, அப்போ நம்ம தெருக்களில் தானே அது இருந்தாகும்.
இல்லை நான் இந்த கேள்விக்கு எனக்கு நிஜமாக பதில் இல்லை. ஆனால் பிரச்சனை என்னென்னா, நான் எடுத்து வைக்கிறது நாய்களோட டேபிளில் வந்து ரெண்டுக்குமான ஒரு விவாதம் வந்ததுன்னா
மனுஷனா நாயான்னு வரப்ப
அப்படின்னு ஒரு விவாதம் வந்ததுன்னா அதுக்கு என்ன தீர்வுங்கிற கேள்விக்கு எங்கேயுமே பதில் இல்லைங்கிறது தான் பிரச்சனை. இது ஒரு கற்பனையான ஒரு தீர்வு. இந்தியா முழுக்க 20 வருஷமாக கருத்தடை அப்படிங்கிறது செயல்பாட்டில் இருக்குது. அது சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அதுக்கு அடுத்த ஒரு தீர்வுக்கு வரணும்ல, அது அந்த மாதிரி எதுவுமே இல்லை.
தீர்வை நோக்கி நகரணும்.
கார்த்தி சிதம்பரம் இதில் பாராளுமன்றத்தில் கொண்டு போய் அந்த பிரச்சனை எழுப்புறாரு. அவுரங்கசீப்னால அவுரங்கசீப்புக்கு இப்போ 400 வருஷம் முன்னாடி செத்து போன அவுரங்கசீப்போட பஞ்சாயத்து இழுக்க முடிகிற ஒரு யூனியன் கவர்மெண்ட்டால் இந்த பிரச்சனையை பற்றி ஒரு கவனம் கூட கொடுக்க முடியல. இதுக்கு என்ன பண்ணலான்னு குறைஞ்சபட்சம் ஆய்வு செய்யறதுக்கு கூட அவர்கள் தயாராக இல்லை. நான் இன்னொரு ஏரியாவில் என்ன பயப்படுறேன்னா, ஒரு வேளை இப்போ கேரளாவில் நாய் கடிச்சு அந்த வைரஸ் அந்த வைரஸ் தடுப்பூசியை மீறி அந்த வைரஸ் பாதித்து 6 குழந்தைகள் இறந்து போகிறாங்கன்னு சொன்னால், ஒருவேளை வைரஸ் மியூட்டேஷன் ஆனால் என்ன பண்ணுவோம்?
மியூட்டேஷன் ஆச்சுன்னா என்ன சார் பயமுறுத்துறீங்க?
ஆமாம், கொரோனா வைரஸ் அப்படி தானே ஆச்சு. அதுக்கு முன்னாடி அந்த கொம்பு இது இல்லை, அது ஒரு சாதாரண ஜலதோஷ வைரஸ். அது ஒரு சடன் மியூட்டேஷன்.
எஸ், அது மியூட்டேட் ஆகி
அது என்ன எங்கே கொண்டு வந்து நிறுத்துச்சு? ஒட்டுமொத்த உலகத்தையும் ஜாம் பண்ணி விட்டுருச்சு. இப்படி ஒரு வாய்ப்பு இருக்குல்ல. நான் இதை வந்து சும்மா பயமுறுத்துறதுங்கிறதுக்காக நான் சொல்லலை. உங்களோட லைஃப் ஸ்டைல் பாதிக்கப்படுது, அதில் விக்டிம் பலியாகிறது பெரும்பாலும் குழந்தைங்க. அந்த வைரஸோட டெத்து வந்து ஊசி போட்டவர்களுக்கும் குறிப்பிட்ட அளவுக்கு வந்து மரணம் நிகழுது. இந்தியா முழுக்க 20,000க்கும் மேற்பட்டவங்க சாகுறாங்கன்னு சொல்லிட்டு இதனோட பிரச்சனை வந்து இவ்வளவு வருஷ கட்டி நிற்கும் போது அது குறித்த கவனமே இல்லாமல் மேலே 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 இப்போ 2 பேருக்கும் சண்டைனா எங்கே நிற்கிறது? ஒரு கட்டத்தில் ஒரு நிற்கணும்ல.
மனுஷங்க பக்கம் தானே நிற்கணும், குழந்தைகள் பக்கம் தான் நிற்கணும்.
இப்போ ஜீவனாம்ச கேஸ்லேயே அதே தான். எங்கே வர்றாங்க, உன்னால் கொடுக்க முடிஞ்சது எவ்வளோ, உனக்கு தேவைப்படுறது எவ்வளோன்னு சொல்லிட்டு ஒரு செட்டில்மெண்ட் வருது இல்லை. இங்கே அது இன்னொன்று இம்போர்ட் பண்ண யூஎஸில் ஏன் அதை மற்ற நாடுகளில் வேறு என்னென்ன பண்ணுறாங்க? யானையை கொல்ல போகிறேன்னு ஆப்பிரிக்காவில் சில நாடுகள் சொல்லுது. யானையை கொன்று 50 யானை எண்ணிக்கை ஜாஸ்தி ஆகிடுச்சு, 50 வெட்டி ஜனங்களுக்கு போடுறேன்றான். அந்த மாதிரி இல்லை, அந்த மாதிரி செய்ய வேண்டாம். அடுத்து ஒட்டகம் இதெல்லாம் வந்து ஆஸ்திரேலியன் கவர்மெண்ட்டு அதை வந்து எண்ணிக்கை கூடும்போது கொல்றாங்க. மற்ற நாடுகளில் எண்ணிக்கை அதிகரிக்கும் போது அந்த இது வந்து கொல்றது வந்து நடக்குது. இங்கே அந்த மாதிரி பிரச்சனையே இல்லாமல் நாய்கள் வந்து எண்ணிக்கை பெருகுது இல்லையா, அது வேற ஒரு சிக்கல். அது அதிக எண்ணிக்கையில் நாய்கள் இருக்கிறதுங்கிறது அவங்களுக்கே கூட சிக்கல் தானே.
இந்த சிக்கல் ஏன் இந்த நாய் ஆர்வலர்களுக்கு வரமாட்டேங்குது? அவங்க ஏன் இதை புரிஞ்சுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க?
அது எனக்கு நிஜமாக புரியல. அவங்களுக்கு அது அது ஒரு மாதிரி ஒரு பாசாங்குத்தனமானதுங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது.
போலியா இருக்காங்களோ?
ஆமாம், அப்படி தான் எனக்கு தோணுது. அதாவது வந்து தங்களை அந்த அதிகபட்ச ஜீவகாருண்யத்தை காட்டுறாங்களோ மேபி, இது கொஞ்சம் வன்மமாகவும் இருக்கலாம், எனக்கு தெரியல. ஆனாலும் ஏன்னா அவர்கள் இந்த தரப்பினுடைய பிரச்சனையை வந்து ரொம்ப ஈஸியாக தட்டி விட்டு போயிடுறாங்க. அதுதான் இன்னும் ரொம்ப காயப்படுத்துகிற மாதிரி இருக்குது.
இல்லை, ஏன்னா குழந்தைங்க கடி வாங்குற விஷுவல் முன்னையாவது இதெல்லாம் கிடையாது.
ஆமாம்,
இப்போ சிசிடிவி காட்சிகள் வந்துருது, எவ்வளோ கொடூரமாக அதை தாக்குறது,
கை குழந்தைகளை இழுத்துட்டு போன வரலாறு உண்டு.
அதெல்லாம் பார்த்துட்டோம். முன்ன கேள்வி தான் படுறோம், படிக்கிறோம், அதனால அதை அவாய்ட் பண்ணுறது ஓகே.
ஆ ஆ ஓகே.
இப்போ இதெல்லாம் பார்த்தும் எப்படி அவங்களால இந்த இந்த தரப்பை புரிஞ்சுக்க முடியாமல் இருக்குன்னு நினைக்கலாம்.
ஆனால் அது நியாயம் இல்லைங்கிற அளவில் தான் நான் சொல்ல முடியுமே தவிர என்ன காரணம்னு நமக்கு தெரியல. அவங்க வந்து அதாவது ஒரு ஒரு மாதிரி ஃபிக்ஸ் ஆகிடுற மாதிரி இருக்கலாம், அல்லது ஒரு மாதிரி பயாஸ்டாக இருக்கலாம். நீங்கள் அவங்களோட மைண்டில் எப்படி இருக்கும், எனக்கு தோணுது இல்லை, குழந்தைங்கள விட நாய் முக்கியம் இல்லை அப்படின்னு எனக்கு ஒன்று தோணுது. அவங்களுக்கு ஒரு காரணம் இருக்கலாம், குழந்தைகளை விட நாய் முக்கியம் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு காரணம் இருக்கலாம்.
குழந்தைங்களோட நியாயம் முக்கியம்.
எனக்கு தெரியல, அது நியாயமா அநியாயமாங்கிறது இல்லை, ஐ மீன் உயிரா அதுவாங்கிறது இல்லை. இது லாஸ்ட் இது டிபேட் வந்து இங்கே ஒரு கழுத்து இருக்கு.
தெரு நாய்களை விட்டுடலாம், வளர்க்குற நாய்கள் நிறைய பிரீடு ரொம்ப ஏன் தடை செய்கிறாங்க வெளிநாடுகளில், மேற்கத்திய நாடுகள் அந்த மாதிரி நாய்கள்லாம் கூட வளர்க்குறாங்க.
ம் ஆமாம்.
அது பக்கத்து வீட்டு குழந்தைகளை கடிக்கிறதோ இல்லை தெருவில் போகிறவங்களை கடிக்க, இந்த சிக்கலும் இருக்கே.
ஆ இல்லை, இந்த பிரச்சனை இன்னும் மோசமானது. அதாவது அது வச்சு அந்த நாயை வந்து தனக்கு எனக்கு ஆமாம், அதாவது வந்து ரோடு எங்களுதுன்ற அளவுக்கு ஹேண்டில் பண்ணுறவங்க, நாய்க்காக பக்கத்து வீடுகளில் சண்டை இழுக்கிறவங்க, இந்த சிக்கல்லாம் இருக்குது.
தோதானவங்க. ம்
அது வேற, அது ஒரு தனி மனித பலவீனம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கூட ஒரு சட்டம் இருக்குது, வாயில் அந்த கேப் போட்டு தான் நாயை கூட்டிகிட்டு போகணுன்னு. யாரால் கண்காணிக்க முடியும்?
ம்
நீங்கள் அதை ஏதாவது ஃபோட்டோ எடுத்து எதாவது ஃபோட்டோ எடுத்ததாக போட்டால் அப்புறம் உங்களுக்கு சண்டைக்கு வருவாங்க.
ம்
இங்கே நியாயம் கேட்கவும் முடியாது. அது ஒரு கொஞ்சம் கோளாறாக தான் மாட்டிகிட்டு இருக்கும். முதல்ல தெருநாய்ங்கிற அளவில் இதை செஞ்சால் கூட அது அவங்கள கட்டுப்படுத்துறது ஈஸி சார். நாய் வளர்க்குறவங்கள வந்து அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் இது யாரோட நாய், உரிமைப்பட்டவன் யாருன்னு நீங்கள் ஃபைட் பண்ணவாது முடியும். தெருநாய்களுக்கு அந்த இதுவும் இல்லை. பட் இதை விடவும் ரேபீஸை விடவும் பெரிய பிரச்சனை அதுதான். அது இலக்கு வைப்பது பெரும்பாலும் குழந்தைகளை.
சார், இப்போ இதுக்கு என்னதான் சார் தீர்வு, என்ன வாய்ப்புகள் தான் இருக்குது, என்னதான் செய்யணும்?
என் அறிவு கெட்டின வகையில் இப்போ இதோட சைஸை முதல்ல இது இது ஒரு தீவிரமான பிரச்சனை அப்படிங்கிறத நாட்டை நிர்வகிக்கிற எல்லா செக்ஷனும் இதை உணரணும்னு நினைக்கிறேன். நீங்கள் சோஷியல் மீடியாவில் ஒரு போஸ்ட் ரொம்ப கான்ஸ்டண்ட்டாக கண்ணில் தட்டுப்படுது. யாரோ ஒரு பெரிய ஆளுக்கு நாயை கடிச்சு இந்த பிரச்சனை வந்தால் தான் இவங்க ரியலைஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத ஜுடிஷியலில் நிர்வாகத்தில்னு இப்படி ஒரு கமெண்ட் வந்து வருது.
ஓகே,
அந்தளவு வெறுப்பில் மக்கள் இருக்காங்கன்னு. 7 கோடி தெருநாய்கள் இந்தியாவில் இருக்கிறதா கணக்கு, உத்தேசமான கணக்கு. அதை நம்ம எண்ணியெல்லாம் சொல்ல முடியாது.
7 கோடி.
7 கோடி. 2022 ஜனவரியிலிருந்து போன மாதம் வரைக்கும் கணக்கெடுத்தோம்னு சொன்னால் கிட்டத்தட்ட 1 கோடி பேரை நாய் கடிச்சிருக்கு. நாய்க்கடி பிரச்சனை மட்டும் 1 கோடி அப்படின்னா இந்த 3 வருஷத்தில் 1 கோடி நாய்க்கடின்னு சொன்னால் எவ்வளோ பேர் கீழே விழுந்திருப்பான், எவ்வளோ ஆக்சிடென்ட் ஆகிருக்கும், அதோட ரேபிஸ் டெத் என்ன, அண்டர் ரிப்போர்ட்டு பிரச்சனை இருக்கிறது என்ன, அதனால் உருவாகிற மற்ற சோஷியல் இஷ்யூ என்ன, பயம், அதோட லாஸ் என்னன்னு நம்ம கணக்கு போட்டோம்னா நாம் ஒரு ஒரு திரைக்கு நம்ம கண்டுக்காமல் இருக்கிற ஒரு பிரச்சனையோட சைஸ் எவ்வளோன்னு புரியும். குறைஞ்சபட்சம் இதனுடைய தீவிரம் என்னங்கிறத புரிஞ்சுக்க முயற்சி செய்கிறது முதல் ஸ்டெப்பு. அடுத்ததாக ப்ராக்டிக்கலி எது பாசிபிள் அப்படிங்கிற தீர்வை நோக்கி நகரணும் தான். ஒரு கணக்கு வைக்கிறதோ அல்லது ஒன்று இந்த கருத்தடை அல்லாத வேறு தீர்வுகளுக்கு வழி பண்ணணும், இல்லைன்னா கருத்தடைக்கான விதிகளை அவங்க தளர்த்தணும். ஒரு 2 வருஷம் பயிற்சி பெற்ற ஒரு கால்நடை மருத்துவர் கூட இந்த இதை செய்யலாம், அல்லது அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கான NGOs இவங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கணும்னு நான் பர்சனலாக ஃபீல் பண்ணுறேன். இந்த நாய்க்காக வாதிடுறவர்களுக்கு இந்த வேலையில் ஒரு பொறுப்பு இருக்கணும். அவங்க ஜஸ்ட் லைக் தட்டுன்னு சொல்லிட்டு இதை இந்த சைடினுடைய பிரச்சனையை வந்து கொஞ்சமும் பொருட்படுத்தாமல் நாய்க்கு பிஸ்கட்டை போடு, அதை கொஞ்சம் அப்படிங்கிற மாதிரியான அதோடு அவங்க போயிடாமல் இருக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு பொறுப்பு இருந்துச்சுன்னா அட்லீஸ்ட் அவங்கள்ட்டேருந்து ஒரு குறுக்க கட்டையை போடுறது இல்லாமல் அவங்க வேறு ஏதாவது உருப்படியாக ஒரு தீர்வை தரலாம். ஆனால் எனக்கு தோன்றுறது என்னென்னு சொன்னால், இது அமெரிக்கா மாதிரி ஒரு அளவுக்கு மேலே ஒரு எல்லைக்கு மேலே போகும்போது அதை நாய் எண்ணிக்கையை வந்து கட்டுப்படுத்துறது கொண்டு தான் கட்டுப்படுத்தணும்னு தான் நான் நினைக்கிறேன். அதர்வைஸ் இது வராது. நாய் பாப்புலேஷனை குறைக்கணும். ஏன்னா நாம் பல இடங்கள்ல அதை அந்த இதை வந்து செய்கிறோம். இப்போ வெவ்வேறு இதில் பார்த்தோன்னு சொன்னால் காப்பாற்ற முடியாத சமயங்களில் அரசாங்கம் டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு ஆயிரக்கணக்கானோர் வெயிட் பண்ணுறாங்க, ஆர்கன் கிடைக்காம இறந்து போகிறாங்க. ஸோ இது வந்து இன்ஃப்ரா இல்லைன்னு சொன்னால் நாம் அவங்கள வந்து விட்டுறோம்ல, அது அந்த இடத்துல நடக்க வழி இருக்குல்ல. அப்புறம் நாயை கட்டுப்படுத்துறதுங்கிறதுல மட்டும் ஏன் அந்த எண்ணிக்கையில் கையை வைக்காமல் எப்படி இருக்க முடியும்? நமக்கு அந்த அந்த அதுக்கான ஆல்டர்னேட் இல்லை, அதனால் அவர்கள் பலியாகிறாங்க. இது இந்த ரியாலிட்டியை ஒத்துக்கிறோம்ல. அங்கே போய் அதை எப்படி முடியாமன்னு சொல்லலாம்னு நம்ம ஆர்கியூ பண்ணுறது இல்லையா? ஸோ இந்த எண்ணிக்கையை நான் திரும்ப பயப்படுறது இந்த வைரஸ் மியூட்டேஷன் மாதிரி ஏதாவது வேறு ஏதாவது சிக்கல் அதை கொண்டு வந்து இழுத்து வந்து விடுறதுக்கு முன்னால் நாம் அது குறித்து கொஞ்சம் அந்த அந்த டேமேஜுக்கு உரிய கரிசனத்தோடு இருக்கணும்.
நம்மளை நம்ம பாதுகாத்துக்கிறதுக்காக
பீட்டா வந்து நாய்க்காக ஆர்கியூ வாதிடுற மாதிரி அரசுகள் மக்களுக்காக வரணும். குழந்தைகள் அதில் பாதிக்கப்படுற பாதசாரிகளுக்காக, காரில் போகிறவங்களுக்கு சிக்கலே கிடையாது, அது ஒரு ரீசன். அது
எங்க ஏறணும் எங்க இறங்கணும்
அவங்களுக்கு அது ஒரு தொந்தரவே கிடையாது. அது ரொம்ப ஈஸியாக அது முடிஞ்சிட்டு போயிடும். அது இல்லாமல்
சைக்கிள் ஓட்டுறவங்க, டூ வீலர் ஓட்டுறவங்க, நடந்து போறவங்க, குழந்தைகள்
இல்லை. ஏன்னா அப்புறம் மக்களே திரும்ப ஏதாவது ரோட்டில் நாய் அடிச்சு கொள்கிறேங்கிற மாதிரியான ஒரு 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 எல்லைக்கு ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி போகிறாங்கன்னா அது ஒரு தனி சிக்கல். அது அந்த மாதிரி நடக்குது. அது நாயை சுடுறதுக்கு ஆளை கூட்டிகிட்டு வந்து இன்னொருத்தர் மேலே பட்டு இப்போ ஒரு கேஸ் ஆச்சு. அதே போல் ஜனங்கள்லாம் வந்து வெறி நாயின்னு சொல்லி துரத்தி இது பண்ணுது. ஒரே நாய் வந்து ஒரு நாள் காலையிலக்குள்ளே 15-20 பேரை கடித்த ரெக்கார்ட்லாம் இருக்குது. நம்ம பழைய செய்தியை டக்கு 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 டக்குன்னு மறந்துடுறோம். இதை கன்சாலிடேட் பண்ணி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இதனுடைய வீரியம் எவ்வளோ பெருசுன்றது நமக்கு தெரியும். ஸோ அந்த அந்த அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் இந்த தீவிரத்தன்மையாவது உரியவர்களுக்கு போய் சேரணும்னு நினைக்கிறேன்.
நன்றி சார், உங்களுடைய நீங்கள் பண்ணுங்க.
Thank you.
The Chennai Silks in ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X200 FE. Pre-book now.